ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to puthumaisamayal. இன்றைக்கி நம்ம சேனலில் இல்லத்தரசிகளுக்கு ரொம்பவே பயனுள்ள குட்டி குட்டி வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாமே வந்து நமக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதாவது நம்ம வேலையை வந்து ரொம்ப சுலபமாக்கக்கூடிய டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக்கை கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் ஒன், ஃபஸ்ட்டு ஒரு பவுல் வந்து எடுத்துக்கோங்க. இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. நம்ம ஆப்பத்துக்கு யூஸ் பண்ணுவோம்ல அந்த சோடா தான். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு லிக்விட் யூஸ் பண்ணுவோம் பாருங்கள், அது வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. அதாவது மொத்தமே எல்லாமே வந்து அரை அரை ஸ்பூன் சேர்த்தா போதும். இப்போ இது மூணுத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது நமக்கு ஒரு திக்கான பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். இதை வச்சு நம்ம எதை வந்து க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு காம்பவுண்டு வெளியே வந்து இது போல் சுவிட்ச் போர்டு வந்து வச்சுருப்போம். அதாவது மழை பெஞ்சால் நனையாத மாதிரி இந்த மாதிரி மாடலில் வந்து வச்சுருப்போம். இந்த சுவிட்ச் போர்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து அழுக்காக இருக்குங்க. அதாவது நம்ம வீட்டில் இருக்கிற மற்ற சுவிட்ச் போர்டை காட்டிலும் இந்த சுவிட்ச் போர்டு பாருங்கள் எவ்வளோ ஒரு அழுக்காக இருக்குண்டு. அதாவது எனக்கு வந்து கையை வைக்க முடியல, பிசு பிசுன்னு அந்த அளவுக்கு அழுக்காக இருந்துச்சுங்க. இப்போ இதை தான் வந்து நம்ம இந்த பேஸ்ட்டை வச்சு க்ளீன் பண்ண போகிறோம். இந்த பேஸ்ட்டில் வந்து பழைய ப்ரெஷ்ஷை வந்து நல்லா வந்து டிப் பண்ணிவிட்டு இது போல் நல்லா வந்து தேய்ச்சி விடுங்கங்க. நல்லா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்ங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப வந்து அழுக்காக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் நேரம் வந்து நல்லா தேய்ச்சி விட்டதில் எனக்கு இந்த மாதிரி அளவு வந்து சூப்பராக வந்து அந்த கரையெல்லாம் வந்து ரிமூவ் ஆயிடுச்சு. கொஞ்சம் வந்து அந்த பிசு பிசுப்பு இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நான் இது கையால் இந்த மாதிரி வந்து சுரண்டி விட்டுக்கிட்டேங்க. அப்போ தான் அது வந்து போகுது, இல்லைனா வந்து போக மாட்டேன்ட்டுச்சு. அதனால் நான் வந்து நல்லா தேய்ச்சி விட்ட பிறகு இந்த மாதிரி வந்து சுரண்டி விட்டுக்கிறேன். இப்போ இதே மாதிரி தேய்ச்சி விட்ட பிறகு இது உள்ளே இருக்குது பாருங்கள், சுவிட்ச் போர்டு வந்து சுவிட்ச் இருக்குது பாருங்கள் உள்ளே. அதையும் வந்து நம்ம ப்ரெஷ் வச்சு வந்து தேய்க்கக்கூடாதுங்க. ஒரு காட்டன் துணியில் வந்து நம்ம அந்த லிக்விடை வந்து தொட்டுட்டு அதில் வந்து நம்ம அந்த சுவிட்ச் போர்டை வந்து க்ளீன் பண்ணணும். ப்ரெஷ் வச்சு தேய்க்க வேண்டாம். ஏன்னா ச சில சமயம் வந்து அந்த தண்ணி லிக்விட் வந்து சுவிட்சுக்கு உள்ளே வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் ஒரு காட்டன் துணியில் அந்த மாதிரி லிக்விடை தொடச்சிட்டு டிப் பண்ணிவிட்டு நீங்கள் இது போல் தொடைங்க. இப்போ நான் அந்த மாதிரி தான் வந்து தொடச்சி விட்டுக்கிறேன். உள் சைடு ஃபுல்லாகவுமே வந்து நான் துணியை வச்சு நல்லா தொடச்சி விட்டுக்கிறேங்க. இப்போ துடைக்கும் போது உங்களுக்கே தெரியும் நல்லா வந்து பளிச்சுன்னு ஆயிடுச்சு அந்த சுவிட்செலாம். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கு நிறையவே வந்து டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும். இப்போ இதே போல் உள்ளே அந்த மேலே மூடி இருக்குது பாருங்கள், அதையுமே வந்து நான் அந்த மாதிரி வந்து தொடச்சி ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நான் அந்த லிக்விடை தொட்டு தொடச்சிட்டேங்க. இப்போ மறுபடியும் வந்து நல்லா காஞ்சி ட்ரையான காட்டன் துணி வந்து எடுத்திருக்கேன். அதை வச்சு நான் மறுபடியும் வந்து அந்த லிக்விடெல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டதெல்லாம் மறுபடியும் வந்து ஒரு டைம் வந்து நல்லா தொடச்சி விட்டுக்கிறேங்க. நம்ம தண்ணி எதுவும் வந்து தொடக்கூடாதுங்க. நம்ம லிக்விட் தேய்ச்சிட்டு ஒரு காட்டன் துணி காட்டன் துணியை வச்சு நல்லா வந்து தொடச்சி எடுத்துட்டால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து தொடச்சி முடிச்சிட்டேங்க. தொடச்சி முடித்த பிறகு இப்படி தான் இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் உங்களுக்கு நிறையவே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். உங்கள் வீட்லேயும் காம்பவுண்ட் சுவிட்ச் போர்டு வந்து இந்த அளவுக்கு அழுக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். ரொம்பவே வந்து சூப்பராக க்ளீன் ஆயிரும். இந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப் நம்பர் டூ, நம்ம வீட்டில் வாங்குகிற சிரப் மருந்து பாட்டில்லாம் பார்த்திங்கன்னா சில சமயம் எக்ஸ்பைரி டேட் வந்து தெரியாமல் போயிருங்க. அதாவது சிரப் வந்து அது மேலே பட்டு அழிஞ்சு போயிருக்கும். நம்ம வந்து எக்ஸ்பைரி டேட் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரே குழப்பத்தில் இருப்போம். சில சமயம் அதை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்காம கூட தூக்கி போட்டுருவோம். இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் சிரப் பாட்டில் வாங்கிட்டு வந்தோடனே அதில் வந்து செலோ டேப் இருக்குது பாருங்கள், அதை வந்து அந்த எக்ஸ்பைரி டேட் எங்கே இருக்கோ அந்த பகுதியில் மட்டும் இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுருங்க. ஒட்டி விடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு எது வந்து அது மேலே பட்டாலுமே அந்த எக்ஸ்பைரி டேட் வந்து அழியாதுங்க. நம்ம பார்த்து அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப் ஃப்ரெண்ட்ஸ். நான் நிறைய வீடியோவில் வந்து இந்த டிப் வந்து சொல்லியிருக்கேன். இருந்தாலுமே பார்க்காதவங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து மருந்து பாட்டிலுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம ஊறுகாய் பாட்டில்லாம் வந்து வாங்கும் போது அந்த ஊறுகாவோட எண்ணெய் கூட வழிஞ்சி சில சமயம் அதோட எக்ஸ்பைரி டேட் வந்து அழிஞ்சு போயிருக்கும். அந்த மாதிரி டைமில் கூட நீங்கள் ஊறுகாய் பாட்டில் வாங்கிட்டு வந்தோடனே கூட இந்த மாதிரி வந்து செல்லோ டேப் போட்டு ஒட்டி விட்டுட்டிங்கன்னா அதில் ஆயில் வந்து பட்டால் கூட நம்ம வந்து தொடச்சிட்டு பார்க்கும்போது கரெக்டாக வந்து எக்ஸ்பைரி டேட் வந்து தெரியுங்க. டிப் நம்பர் த்ரீ, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பழைய மாஸ்க்கை வந்து நம்ம வந்து தூக்கி போடாமல் எடுத்து வச்சுக்கலாங்க. என்கிட்ட பழைய மாஸ்க் இல்லை, அதனால் புது மாஸ்கில் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். அந்த மாஸ்கில் வந்து அந்த மூக்கு பகுதியில் வந்து இருக்கும் பாருங்கள், அதாவது கொஞ்சம் தின் திக்கான அந்த குச்சி மாதிரி வந்து இருக்கும் பாருங்கள், அதை வந்து நம்ம இது போல் ஓரங்களை வந்து கட் பண்ணி விட்டு அந்த மாஸ்க்லேருந்து எடுத்துடலாங்க. எடுத்தால் வந்து கரெக்டாக வந்து வந்துடும். இந்த குச்சி மாதிரி உள்ளதை வந்து நம்ம எதுக்கு வந்து யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் ஹெட்ஃபோன்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணுவோம்ல, அதெல்லாம் வந்து சிக்காகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து சுருட்டி விட்டு இந்த இதை வந்து போட்டு நல்லா சுற்றி விட்டுட்டோம்னா நல்லா ஸ்ட்ராங்காக வந்து பிடிச்சிக்குங்க. அதாவது கலண்டு வர கலண்டு வ வராமல் இருக்கும். இதே போல் சின்ன சின்ன ஒயர்லாம் வந்து நம்ம வீட்டில் நிறைய வச்சுருந்தா எல்லாத்தையும் வந்து ஒரே டப்பாவில் போட்டு வச்சுருப்போம். அதெல்லாம் வந்து எல்லாமே வந்து சிக்காகி கிடக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் எல்லா மாஸ்கில், அதாவது பழைய மாஸ்க் நீங்கள் தூக்கி போடும்போது இதை மட்டும் நம்ம தனியாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா இந்த மாதிரி ஒயரை வந்து சுற்றி வைக்கிறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதுவுமே ஒரு சின்ன டிப்பு தான், ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மட்டும் இல்லாமல் இதை வந்து நம்ம சிலை டேப் வந்து யூஸ் பண்ணிவிட்டு அந்த ஓரங்களில் வந்து இந்த குச்சை வந்து இது போல் ஒட்டி விட்டுட்டு வைக்கும்போது நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த டேப் வந்து நம்ம எடுக்கிறப்ப எந்த பகுதியில் வந்து எட்ஜஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கரெக்டாக வந்து எடுத்துக்கலாம். இதுக்குமே வந்து நம்ம அந்த குச்சி மாதிரி உள்ளது வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. டிப் நம்பர் ஃபோர், நம்ம வீட்டில் வந்து நமக்கோ இல்லை குழந்தைங்களுக்கோ இது போல் மணி ஸ்டோன் வச்ச ஒர்க்கு நிறைய உள்ள ட்ரெஸ் வந்து வச்சுருப்போம். அந்த ட்ரெஸ்ஸை வந்து நம்ம நார்மலாக வந்து வாஷ் பண்ணுற மாதிரி வாஷ் பண்ணக்கூடாதுங்க. அந்த ட்ரெஸ்ஸை வந்து எப்படி வாஷ் பண்ணணுன்னா, கொஞ்சமாக பவுலில் தண்ணி வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சமாக ஷாம்பு, அதாவது நம்ம யூஸ் பண்ணுற ஷாம்பு வந்து எதுவாக இருந்தாலும் அதை வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு அதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம அந்த ட்ரெஸ்ஸை வந்து ஊற போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம நார்மலாக வந்து தண்ணியில் மட்டும் வந்து அலசி வந்து போட்டுடணுங்க. நம்ம ப்ரெஷ்லாம் வந்து இதில் வந்து போடக்கூடாது, நம்ம அழுத்தி வந்து நம்ம தேய்க்கக்கூடாது. அப்படி தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா அதில் உள்ள ஸ்டோன் ஒர்க்கு எல்லாமே வந்து போயிருங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரெஸ், அதாவது நிறைய ஒர்க் உள்ள ட்ரெஸ்ஸை வந்து நீங்கள் ஷாம்பு தண்ணியில் வந்து ஊற போட்டுட்டு துவைக்கும் போது அதோட ஸ்டோன்ஸ் வந்து நல்லா பளபளன்னு இருக்கும். அது போல் அதோட ட்ரெஸ்ஸு வந்து வீணாகாமலும் இருக்குங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம எப்பயாவது தான் போடுவோம் ட்ரெஸ்ஸு, அதனால் அழுக்கு வந்து அதிகமாக இருக்காது. நம்ம போட்ட உடனே வந்து கழட்டி வச்சுருவோம். அதனால் நீங்கள் இந்த மெத்தடை வந்து யூஸ் பண்ணி வாஷ் பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபைவ், நம்ம வீட்டில் இது போல் சீப்பு வந்து வச்சுருப்போம். இந்த மாதிரி சீப்பை வந்து எடுத்துக்கோங்க. அதாவது பல் வந்து கொஞ்சம் பெரிய பல் சீப்பாக வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம பிளேடு இருக்குது பாருங்கள், அந்த பிளேடை வந்து இந்த மாதிரி வந்து வச்சு அதை அப்படியே வந்து வச்சு ஒட்டி விட்டுக்க போகிறோங்க. இதை ஒட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபெவிக்விக் இருக்குது பாருங்கள், அஞ்சு ரூபா ஃபெவிக்விக், அது வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா நீங்கள் க்ளூகன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஃபெவிக்விக் தான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். ஃபெவிக்விக்கை போட்டு இந்த மாதிரி பிளேடை வந்து இந்த மாதிரி வந்து வச்சு அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. இப்போ இந்த சீப்பை நம்ம எதுக்கு வந்து யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஏதாவது பார்சல் பண்ணும்போது பேக் பண்ணும்போதோ டேப் போட்டு ஒட்டுவோம். அந்த டேப்பை வந்து கட் பண்ணுறதுக்கு நம்ம கத்திரிக்கோல் வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த சமயத்தில் வந்து நம்ம கத்திரிக்கோல் வந்து எங்கேயாவது வச்சுட்டோம், தொலைஞ்சு போச்சு அப்படிங்கிற நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி சீப்பில் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த சீப்பை வந்து அந்த பிளேடு இருக்கிற பக்கமாக பார்த்து அப்படியே வந்து உள்ளே விட்டு கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து கட் ஆகிருங்க. இது வந்து டேப் கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து நமக்கு உதவியாக இருக்கும். இதுக்கு நாங்கள் கத்திரிக்கோலே வச்சு கட் பண்ணிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்டில் கேட்பீங்க. கத்திரிக்கோல் வந்து கட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலுமே வந்து நம்ம சில சமயம் எல்லா பொருளுமே வந்து நம்ம தேடுற நேரத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. எப்பயாவது வந்து நம்ம தேடும்போது அந்த கத்திரிக்கோல் வந்து மிஸ் ஆகியிருக்கலாம். அந்த மாதிரி டைமில் நீங்கள் இது போல் ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கத்திரிக்கோல் இல்லைனா கூட நம்ம இந்த ரெடி பண்ணது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு டக்குன்னு ஞாபகம் வரும், நம்ம எடுத்து வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அவசர நேரத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா குறிப்புகளுமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.